Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இனி 3 நாட்களுக்குள் மின் இணைப்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கும் போது அங்கே கூடுதல் மின் சாதனங்களான சிறிய அளவிலான டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்க தேவையில்லாத பட்சத்தில் 3 நாட்களில் மின்சாரம் தர வேண்டும், இல்லை என்றால் 7 நாட்களில் மின்சாரம் தர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. கடந்த பிப்ரவரி வெளியான அறிவிப்பு இந்த மாதம் நடைமுறைக்கு வருகிறது. இதுபோக மேல்நிலை கேபிள்கள் அதாவது ஓச் உள்ள இடங்களில் நிலத்தடி கேபிள்களுக்கு அதாவது யூஜி வசூலிக்கப்படும் அதிக மேம்பாட்டு கட்டணம் வசூலிக்கப்படுவதாக நுகர்வோர் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன. இப்படி புகார்கள் எழுந்ததை அடுத்து தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அதாவது TNERC உடனடியாக அதிக கட்டணம் வசூலிப்பதை நிறுத்துமாறு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் நுகர்வோர் கணக்கில் அதை திருப்பி செலுத்தி அவர்களின் அடுத்தடுத்த பில்களுடன் சரி செய்து கொள்ளவும் என்று உத்தரவிட்டுள்ளது. மேல்நிலை கேபிள்கள் அதாவது OH உள்ள இடங்களில் மின் கட்டணம் குறைவாகவும் நிலத்தடி கேபிள்களுக்கு அதாவது UG அதிக மேம்பாட்டு கட்டணமும் வசூலிக்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இதற்காக பயன்படுத்தப்படும் மென்பொருளானது உடனடியாக திருத்தப்பட வேண்டும். மேலும் தற்போதுள்ள ஏற்பாடுகளுடன் மேம்பாட்டு கட்டணங்களை மேலும் வசூலிக்க அனுமதிக்கப்படாது. இதுவரை வசூலிக்கப்பட்டுள்ள கூடுதல் மேம்பாட்டு கட்டணங்கள் விண்ணப்பதாரர்கள் அல்லது நுகர்வோருக்கு உடனடியாக திருப்பி தரப்பட வேண்டும் அல்லது முன்கூட்டியே நுகர்வு கட்டணமாக கருதி ஆணையத்திடம் தெரிவிக்க வேண்டும் என்று ஆணையம் கடிதத்தில் தெரிவித்துள்ளது. இனிமேல் மேல்நிலை கேபிள்கள் அதாவது OH உள்ள இடங்களில் நிலத்தடி கேபிள்களுக்கான அதாவது UG அதிக மேம்பாட்டு கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிக்கும் போது அங்கே கூடுதல் மின் சாதனங்களான சிறிய அளவிலான டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்க தேவையில்லாத பட்சத்தில் 3 நாட்களில் மின்சாரம் தர வேண்டும், இல்லை என்றால் 7 நாட்களில் மின்சாரம் தர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. கடந்த பிப்ரவரி வெளியான அறிவிப்பு இந்த மாதம் நடைமுறைக்கு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.